சிங்கப்பூரில் ஹாப்பர் வில்லா எம்ஆர்டி ஸ்டேஷனுக்கு பக்கத்துலேயே இருக்கிற இந்த ஹாப்பர் வில்லா அப்படின்ற அந்த கார்டனுக்கு தான் இன்றைக்கி நம்ம வந்திருக்கிறோம். இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, அது டைகர் பாம் கார்டன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இது வந்து ஹாப்பர் வில்லாவாக மாற்றிட்டாங்க. ஸோ இந்த இடத்துல ஓப்பனிங் டைம் பார்த்தீங்கன்னா nine A M to eight P M. Free admission தான். லாஸ்ட் என்ட்ரி வந்து செவன் தேர்ட்டி பிஎம் டெய்லியுமே ஓப்பனாக இருக்கும். அங்கேயே வந்து ஹெல்ஸ் மியூசியம் அப்படின்ற ஒன்று இருக்குது. அது Monday holiday. Tuesday to Sunday and public holidays ten A M to six P M ஓப்பனாக இருக்கும். லாஸ்ட் என்ட்ரி ஃபைவ் பிஎம். ஆனால் இந்த ஹெல்ஸ் மியூசியம்க்கு டிக்கெட் வந்து பர்ச்சேஸ் பண்ணணும். அந்த டீட்டெயில் நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். சைனீஸ் கலாச்சாரம் பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு முக்கியமான பாரம்பரிய பூங்காவாக இருக்குது. இங்கே நிறையா ஸ்டாச்சூஸ் இருக்கும். அதனோட டீட்டெயில்டு ஹிஸ்ட்ரி அங்கேயே ஒரு போர்டில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இங்கேயே இருக்கிறவங்க எப்போனாலும் இந்த இடத்த விசிட் பண்ணிக்கலாம். இதே டூரிஸ்ட்டாக வர்றவங்களுக்கு இங்கே வர்றதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலில் ஃபுல் வீடியோவில் என்னெல்லாம் இருக்குன்றதை மட்டும் நம்ம வீடியோவில் ஷோ பண்ணியிருப்போம், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.